Hello guys, வணக்கம். Welcome back to my channel. இப்போ இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நான் மீஷோவில் வந்து ஒரு ரிங் லைட்டும் அதுக்கப்புறம் வந்து ஒரு ட்ரைபாய்டு ஸ்டாண்டும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது எனக்கு ரொம்ப நாள் ஆசை, நான் ரிங் லைட்டுமே இந்த ட்ரைபாய்டு ஸ்டாண்டுமே வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. பட் ஆனால் வாங்கலாமா வேணாமான்னு ஒரு குழப்பத்தில் தான் இருந்தேன், எப்படி இருக்க போகுது தெரியல சொல்லிட்டு. பட் ஆனால் வந்து எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குது. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிங் லைட் வந்து ஒரு பல வருஷம் கனவுன்னு கூட சொல்லலாம். சாதா தான் ஒரு தௌசண்ட் அவ்வளோதான் ரேட் இருக்கும். ஆனால் நான் ரிங் லைட்டே யூஸ் பண்ண வே யூஸ் பண்ண வேணான்னு நிறைய டைம் நினச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து யாராவது வீடியோ எடுத்து தர சொல்லுவேன். அப்படி தான் நான் வந்து வீடியோலாம் போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் கிச்சன் விலாகு நிறைய விலாக்ஸ்லாம் எடுக்கிறதுனால எனக்கு வந்து இந்த ரிங் லைட்டும் ட்ரைபாய்டும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதோட அன்பாக்ஸ் வீடியோ கூட இருக்குது. அந்த அன்பாக்ஸ் வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பேசுறதே தெரியல, செம்ம ஹாப்பியாக இருக்குது. இந்த ரிங் லைட் ரொம்ப இப்போயும் அந்த ரிங் லைட் வச்சு தான் நான் வீடியோவே எடுத்துகிட்டு இருக்கேன். செம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டுன்னு சொல்லலாம். நம்ம யாரையுமே ஹெல்ப் கேட்க தேவையில்ல. நம்ம வந்து நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கலாம். யாரையுமே நீ கேமரா பிடி கேமரா பிடின்னு சொல்ல தேவையில்ல. அதனால் வந்து மீஷோக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். Thank you so much. அதுக்கப்புறம் நிறைய நிறைய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் இன்னும் நல்லா யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நிறைய போடுறேன். நன்றி, வணக்கம். Thank you, bye.
காஞ்ச மாடு கம்புல தான் பாஞ்சது போல் தெம்புல தான் நீயும் மேய பாக்குற. முட்டை தூக்கும் மாமாய் அழகு மான தூக்கலாமா? ஏய் மாமே வீரம்.